ஹாய் ஹலோ, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் நான் போட்டிருக்கிற செட்டு, அதோட காஸ்ட்டு, அதில் எவ்வளோ கோழி வளர்த்த முடியும், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த செட்டு வந்து போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 40,000 ரூபாய் செலவாயிருச்சு. இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சரியாக தெரியல, ஒரு வருஷம் ஆச்சு. எப்படியும் ஒரு 15 அடி நீளம், ஒரு 10 அடி அகலம் இருக்குன்னு நினைக்கிறேன். இது இந்த இந்த இது வந்து நானாக போட்டது. அப்புறம் இந்த ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி கம்பி வேலி போட்டிருக்கிறேன். என்னென்னா 10 அடிக்கு ஒரு கல் வச்சு, அந்த கல் வந்து 8 அடி கல். அப்புறம் அந்த கம்பி வேலி பார்த்திங்கன்னா 6 அடி ஹைட்டு, அது வந்து 2 இன்ச்சு. மொத்தமாக பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வந்துருச்சு. இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 வெடை, அப்புறம் 3 சேவல் வச்சுருக்கிறேன். எப்படியும் பார்த்திங்கன்னா மினிமம் இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40 கோழி பக்கமாக வளர்த்திடலாம். இந்த ஷெட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா மரம் எதுவும் இல்லை, அதனால் ஒரு 3 மரம் நட்டிருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சப்போட்டா மரம் ஒன்று வச்சுருக்கிறேன், அப்புறம் பாதாணிக்காய் மரம் ஒன்று வச்சுருக்கிறேன், அப்புறம் இங்கிலீஷ் பழம் மரம் ஒன்று வச்சுருக்கிறேன், அப்புறம் 2 எலுமிச்சம்பழம் செடி 2 வச்சுருக்கிறேன். கம்பி வேலிக்கு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா வாழை போட்டிருக்கிறேன். இதுதான் எங்கிட்ட இருக்கிற சேவல். இது வந்து ஓன் ப்ரீடு, நான் வாங்கிட்டு வந்து சின்னதுலேருந்து வளர்த்திட்டுருக்கிறேன். நல்லா நல்லா குவாலிட்டியான சேவல் இது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வாழை போட்டிருக்குறோம். இந்த வாழை போட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் இருக்கும். கோழி வந்து வெளியே திறந்து விடல. கோழி வந்து வெளியே திறந்து விட்டோம்னா இந்த வாழையெல்லாம் கொத்திடுது. அதனால் வாழை வந்து சீக்கிரமாக வளராது, லேட்டாகும். இந்த வாழை வந்து பெருசாகிடுச்சுன்னா இதை சுற்றி இன்னும் கம்பி வேலி எக்ஸ்டெண்ட் பண்ணி இதுக்குள்ளே விட்டு சேவல் அதெல்லாம் வளர்த்தலான் இருக்கிறேன். அப்புறம் ஒரு 1 லட்ச ரூபாய் இருந்தால் போதும், ஒரு 40 சேவல் உள்ளே வச்சு வளர்த்திக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. சுற்றி இருக்கிற வீட்லேயும் நம்ம திட்டு வாங்க தேவையில்லை. ஏன்னா உள்ளே நம்ம இதுக்குன்னு தனியாக செட்டு போட்டு வச்சுக்கிட்டா எந்த பிரச்சனையும் இல்லை. அப்புறம் இந்த சேவல் இந்த விடையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம செலக்டிவாக வாங்கணும். ஏதோ ஏனோ தானோன்னு ஏதோ ஒரு சேவலை ஏதோ ஒரு விடையை விட்டு அப்படி நம்ம வளர்த்தோம்னா அது வேஸ்ட்டு. ஏன்னா நல்ல சேவல் நல்ல ஒரு 4 ரூபா 5 ரூபா பட்ஜெட் போட்டு வாங்கி அதில் அப்புறம் ஒரு நல்ல விடை ஒரு 2.5 கிலோவுக்கு மேலே இருக்கிற விடையை வச்சு அப்புறம் நம்ம ப்ரீட் பண்ணி அப்படி வளர்த்துனா அது நம்மளுக்கு வந்து நல்லா லாபகரமாக இருக்கும்.